Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம் காலத்து குழியில் வந்து கட்டு வேலை போட போகிறோம். காலம் குழியில் கட்டு வேலை போட்டோம், முடிச்சிட்டோன்னா போட்டுச்சுட்டு அதில் ஜல்லி போட போகிறோம். 1க்கு முக்கால், முக்காலுக்கு முக்கால் காலம் தான் போட்டிருக்கோம், பெரிய காலம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஆளுங்க ஜல்லி மிக்ஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஏற்கனவே மிக்ஸ் பண்ணிட்டுக்கிறாங்க. பண்ணிவிட்டு ஒரு 3-4 காலம் போட்டாங்க ஜல்லி. மிச்சம் மீதி வந்து இன்னும் கலக்கிறாங்க. இந்த கலந்துட்டு போடுவாங்க. இது கலந்து முடிச்சுட்டு நம்ம ஜேசிபி வர வச்சு இந்த காலம் எல்லாம் மூடணும். ஏன்னா ஜேசிபியில் பள்ளம் எடுத்ததுனால மறுபடியும் மண் வந்துச்சு. ஆளுங்க தள்ளோன்னா டைம் ஆகிடும், டைம் வேஸ்ட் ஆகிடும். அதனால் ஜேசிபி வர வச்சிட்டோம்னாக்கா சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். இது வந்து இன்னும் காலம் பாக்ஸுங்க போடணும் இல்லையா, கட்டு வேலை போட்டு முடிச்சிட்டோம்ல காலம் பாக்ஸ் குழியில், அதில் வந்து ஜல்லி கொட்டி முடிச்சிட்ட பிறகு ஒரு நாள் காஞ்சுதுன்னா அப்போ ஜேசிபி வச்சு தள்ளினா நல்லாயிருக்கும். காயாத முன்ன தள்ளினா போயிடும், உடஞ்சி போயிடும் இந்த கட்டு வேலை. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி ஜல்லி போட்டு முடிச்சுட்டு நாளைக்கு திங்கக்கிழமை, அப்போனா திங்கக்கிழமை நம்ம ஜல்லி போட போகிறோம். இந்த மண்ணை தள்ள போகிறோம். இதை பாரு, கட்டு வேலை போட்டிருக்கு பாருங்க. காலம் குழியில் இதை பூமி மட்டம் பண்ணியிருக்காங்க. மட்டம் நிறுவிட்டு நல்லா மட்டமாக நிறுவிட்டு அப்புறம் பெல்த்து பீமுக்கு ரெடி பண்ணணும். பெல்த்து பீம் கட்டும்போது திருப்பி வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ இந்த 6 அடி பள்ளம் விடுறதுனால கட்டு வேலை நிறைய வந்துச்சு. நான் ஒரு அடி மேட்டு போட்டிருந்தோம்ல, அதில் ஒரு அடி போகும் ஜல்லி, அப்புறம் 1.5 அடி, இது 2 அடி தான் போச்சு. அதுக்கு மேலே இன்னும் 4 அடி இருக்கிறதுனால 4 அடி 4.5 அடி கிட்ட கட்டு வேலை வந்துச்சு. கட்டு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாகி போச்சு. இதெல்லாம் ஃபுல்லாக வந்து மண் நிறுவணும். மண் ஃபுல்லாக எடுத்ததுனால ரொம்ப ஹைட்டாக தெரியுது கட்டு வேலை. 4 இன்ச்சு கட்டு வேலை போட்டோம் சுற்றி. இது ஒரு அடி காலம், 1க்கு முக்கால். நூல் கட்டி மட்டமாக இருக்கிறதுக்கோசம் நூல் கட்டி ஜல்லி போடுறாரு. ஏன்னா 16 ராஜா திருப்பி கொஞ்சம் அப்படி இப்படி போயிடுச்சுன்னா கிங் அடிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் கிங் அடிக்காத அளவுக்கு வந்து நூல் கட்டிக்கினே ஜல்லி போடுறாங்க நம்ம மேஸ்திரி. பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வந்து இப்போ இந்த ஜேசிபி வந்து மட்டம் பண்ணும்போது வீடியோ எடுக்கிறேன். ரெண்டாவது வந்து பெல்ட் பீம் செட் பண்ணும்போது நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எடுத்துகிட்டு பெல்ட் பீம் கூட 16 ராடு வரும், 12 ராடு வரும். இதான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த பூமி மட்டம் தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது. இந்த பூமி வந்து அந்த பக்கம் பள்ளமாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஹைட்டாக தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜல்லி மிக்ஸ் பண்ணுறாங்க நல்லா. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.